அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் பிடிச்ச ஒரு டன் 1000 கிலோவுக்கான கடல் பாசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கடல் பாசியை எவ்வளவு பிடிச்சோம், எவ்வளோத்துக்கு விற்பனை பண்ணோம் அப்படிங்கிறத கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கடல் பாசி. இந்த கடல் பாசி எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, கடல் பாசி வந்து இதயத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் இந்த கடல் பாசி பயன்படுது. இந்த கடல் பாசியை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். காளான் இந்த மாதிரி உணவுகளில் போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உள்ள சிகப்பு அணுக்களை வந்து இதை அதிகரிக்க பயன்படுது. இதனால் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை நோய், சர்க்கரையின் அளவு வந்து அதிகப்படியாக குறையும் உங்களுக்கு. இது மருத்துவ குணங்களுக்காக இந்த கடல் பாசி வந்து பயன்படுத்தப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வெளிநாடுகளுக்கு அதிகம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்கள் வந்து இந்த கடல் பாசியை விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசி எதுக்கு பிடிக்கிறோம், இது எந்த சீசனில் இங்கே வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, களிநண்டுனா அந்த வெயிட் நண்டு படுற நேரத்தில் இந்த கடல் பாசி வந்து அதிகமாக இருக்கும். கடல் ஓரத்துக்கு வரும். அது வந்து நண்டுக்கு வலை விரிக்கும் போது இந்த கடல் பாசி வந்து அதிகம் மாட்டிக்கும். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த லைட்டு வெளிச்சத்தில் பார்த்திங்களா எவ்வளோ கடல் பாசி வந்து உள்ள வண்டிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது பார்த்திங்களா. இந்த கடல் பாசி எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு டன் அளவு வந்து 15,000 ரூபாய்க்கு விற்பாங்க. இது வந்து அதிகம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு தான் இந்த கடல் பாசி பயன்படுது. அதே மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்டது இந்த கடல் பாசி. அதனால் வந்து இது அதிகம் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து விரும்பி வாங்குவாங்க. கடல் பாசி வந்து அதிகம் வந்து எங்கே இருக்கும்னு பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் தான் அதிகம் இருக்கும். இந்த கடல் பாசி வந்து அதிகம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுனால இதோட இந்த சீசனில் இதோட விலை வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். மீனவர்கள் வந்து நண்டு படலை அப்படின்னா இந்த கடல் பாசியை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்திங்களா, உங்களுக்கே தெரியும், வலையில் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்திங்களா.
கடல் பாசி இவ்வளோ கடல் பாசி வந்து நம்ம வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறத அந்த எக்ஸ்போர்ட்டர் வந்து அதிகம் வாங்குவாங்க. போட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், போட்டுக்குள்ளே உள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அந்த நங்கூரம் போடுவோம், அது வழியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது வழக்கமாக வர்றது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலில் அலை அடிக்க அடிக்க போட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டு ரிவர்ஸில் வெளியில் போகும். இந்த கடல் பாசி வந்து அதிகம் வந்து வெளிநாடுகளுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. கடல் பாசி வந்து கிட்டத்தட்ட 36 வகை இருக்குது. இந்த 36 வகையில் இது வந்து மஞ்சள் நிற கடல் பாசின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கடல் பாசி உள்ளே வருது பார்த்தீங்களா. இது வந்து நண்டு சீசனுக்கு தான் இந்த வரும். இந்த கடை உள்ளே கிடக்கு பார்த்தீங்களா, அந்த லைட் அடித்து பார்க்குற பாருங்க. இது எல்லாமே கடல் பாசி. இங்கே பார்த்தீங்களா ஒரு நண்டு. இது வந்து சின்ன நண்டு. இது பெருத்தா மட்டும்தான் காசு. இது 1 கிலோ அளவுக்கு வந்து பெருக்கும். அந்த 1 கிலோ வந்தால் தான் அது வந்து விலை போகும். இல்லாட்டி அது வரைக்கும் அது விலை போகாது. வலை சிக்கிச்சு, இதை அறுத்து தான் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா. வலை ரெண்டு வலை வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு, வர மாட்டேங்குது பாருங்கள். இந்த கடல் பாசி வந்து நீங்கள் உணவாக சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா உங்கள் ஊரில் இந்த கடல் பாசி எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா அந்த வருது பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற கடல் பாசி. லைட் மஞ்சளாக இருக்கும், ஃபுல்லாக வந்து மஞ்சளாக இருக்காது. லைட் மஞ்சளும் லைட் க்ரீனும் சேர்ந்ததாக இருக்கும். இந்த கடல் பாசி அது இந்த இடத்துல வரிசையாக வருது பாருங்கள். அவ்வளோதும் கடல் பாசி தான். இதிலே வந்து கரும்புன்னு ஒன்று வரும். இந்த கரும்பு வந்து அது வந்து வலையை வேஸ்ட் பண்ணுறது தான். அதனால் ஒரு ஒன்று எந்த யூஸுமே கிடையாது. பார்த்தீங்களா கடல் பாசி எவ்வளோ வருது பாருங்கள். இது வந்து நம்ம ஊரில் கிட்டத்தட்ட 1 கிலோ சாரி 1000 கிலோ வந்து 15,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ கிலோ எவ்வளோ வரும் நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க. சரியா? முழுசாக வீடியோவை பாருங்கள். இதில் மாட்டின நண்டு எல்லாத்தையும் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். பார்த்தீங்களா அந்த ஒரு சின்ன நண்டு எடுக்க பார்த்தீங்களா. இது வந்து பெருத்தாக தான் காசு, அது வரைக்கும் காசு கிடையாது. கத்தியை தேடுறோம் வண்டி இதை அறுக்கிறதுக்கு, வலையை அறுக்கிறதுக்கு, ஆனால் கிடைக்கவில்லை. இந்த கிடக்கு பாருங்கள் அந்த நண்டு.